ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நானும் பாப்பாவும் எங்கே போயிட்டுருக்கோன்னா, அம்மா ஊர்லேருந்து கோயில் கும்பாபிஷேகம், அதனால் நானும் பாப்பாவும் தான் போகிறோம். போகிறதுக்கே அந்த நைட் ஆயிடுச்சு. ஃபேமிலிலேருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. நல்லா சாமி கும்பிட்டோம். ஹோம குண்டெல்லாம் வளர்த்து நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு காலையிலேருந்தே இது பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் வந்து நைட்டில் தான் போனோம். போயிட்டு பாப்பாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஃப்ரெண்டோட விளாண்டுருந்தா. நல்லா சாமி கும்பிட்டதுக்கப்புறம் சாப்பாடு பரிமாறினாங்க. சாப்பாடு பரிமாறும்போது ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கூட்டமாகவும் இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு வந்து என்னென்ன கொடுத்துருந்தாங்கன்னா, கேசரி, அப்புறம் தயிர் சாதம், புளியோதரை, சாம்பார் சாதம் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இதில் எனக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா, கேசரி வந்து ரொம்ப நல்லா நெய் நிறையா போட்டு நல்லா வச்சுருந்தாங்க, சுகர் கம்மியாக. அப்புறம் தயிர் சாதம் நல்லா இருந்துச்சு, சாம்பார் சாதமும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ஃபேமிலியோடு நல்லா ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் விடிய காலையிலேயே நாங்கள் 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி கிளம்பி வர வேண்டியதாக இருந்துச்சு. பாப்பா வரும்போதே நல்லா தூங்கிட்டா. தூக்கம் வந்துருச்சு அவளுக்கு. எழுப்பி கிளம்பி தான் கூட்டிகிட்டு வந்தோம். அவளுக்கு தூக்கம் வந்துருச்சு. வந்தோடனே நாங்கள் கரெக்டாக வந்தோடனேவே வந்து தீபாராதனைலாம் காட்டி தீர்த்தம் தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல வேளைக்கு முன்னாடியே வந்துட்டோம். லேட்டாக ஆயிருந்துச்சுன்னா கொஞ்சம் மிஸ் ஆகிருக்கும். தீர்த்தம் தெளிக்கும் போதே வந்து நிறைய கூட்டம் இருந்துச்சு. ஏன்னா அந்த தீர்த்தம் நம்ம மேலே படுறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி தான் பெரியவங்க சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவும் சொல்லி தான் அவசர அவசரமாக கிளம்பி கூட்டிகிட்டு வந்தாங்க. கரெக்டாக அந்த நேரத்துக்கு ஆஜராகிட்டோம். இல்லாட்டினா எங்கள் அம்மாட்ட ரொம்ப திட்டு வாங்கியிருப்போம். தீர்த்தம் தெளித்ததுக்கப்புறம் மறுபடியும் கோயிலுக்குள்ளே போயாச்சு. உள்ளே போய் எல்லா சாமிக்குமே தனித்தனியாக எல்லா சாமிக்குமே வந்து பூஜை பண்ணாங்க. நாங்களும் நல்லா சாமி கும்பிட்டோம். கொட்டடிச்சு அப்புறம் சாமியெல்லாம் ஆடினாங்க. நிறைய பேர் சாமி ஆடினாங்க. இதில் எங்கள் அம்மா தான் சாமி ஆடினாங்க. ரொம்பவே இதாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. 2 வருஷமாக கோயில் கூட இல்லாமல் இருந்துச்சு. இந்த வருஷம் கோயில் கூட நடத்துறது ரொம்ப சிறப்பாக நடத்தியிருந்தாங்க. கோயிலுமே வந்து நல்லபடியாக காட்டியிருந்தாங்க. சாமி ஆடுறதெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப இதாகவே இருந்துச்சு. பக்தியாக கும்பிட்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு வேறு ரொம்ப வயிறு பசிச்சாச்சு. அந்த டைமில் தான் டீ கொடுத்தாங்க. சரி டீ நாள் குடிப்போம் அப்படின்னு சொல்லி டீயை வாங்கி குடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் கழித்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க. அதை பாப்பாவும் பார்த்துட்டு அவளுமே வந்து நல்லா கும்மி அடிச்சுக்கிட்டு இருந்தா. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. காலையில் சாப்பாடு வீட்டிலேருந்து சாப்பிடாம வந்துட்டோம். அதுக்கப்புறம் மதியம் வந்து சாப்பாடு கொடுத்தாங்க, அன்னதானம் போட்டாங்க. சாப்பிட்டு மறுபடியும் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்னொரு வீடியோ நம்ம மறக்காமல் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.